Hello friends, Dhanvanth ku காலில் சுளுக்கு பிடிச்சிருச்சு. அவர் எப்படி நடக்கிறார் பாருங்க, நடக்க முடியாமல் விளையாடிட்டு இருக்கும்போது காலில் சுளுக்கிருச்சு. அதை மருந்து போட்டுட்ருக்கோம். ரெண்டு நாளாக வந்து நடக்கிறது வந்து பெயினாக இருக்குது. விளையாடும்போது பார்த்து விளையாடுங்க குழந்தைங்க.
கிட்ட தொழுங்க.
யாகு கிட்டியா யாகு கிட்டியா கால் கீழே வை, கழுவணும்.
ம்.
நாளைக்கு போறியா இல்லையா சாமி?
போல.
போறியா? நாளைந்து அழுகாம போவியா?
கால் காட்டு நல்லா.
நான் மேம் கிட்ட சொல்ல சொல்கிறேன், அப்பாவை அடிக்க வேண்டாம்னு சொல்லி.
தன்வந்த், என்னாச்சு காலில்?
கீழே விளையாடிட்டு இருக்கும்போது கீழே விழுந்துட்டேன்.
கீழே விழுந்துட்டீங்களா?
ம்.
அச்சோ,
காலையில மருந்து போட்டு நடக்கவே முடியல.
ரெண்டு நாளாக மருந்து போட்டுட்ருக்கீங்களா?
ம்.
அச்சோ, நடக்கவே முடியலையா?
ம்.
விளையாடும்போது ஜாக்கிரதையாக விளையாடணும்ல.
ம்.
ம் சரியா?
ம்.
இனிமேல் விளையாடும்போது ஜாக்கிரதையாக விளையாடணும், சரியா?
ம்.
அங்கங்கே ஏறி ஏறி குதிக்கக்கூடாது, சரியா?
ம்.
மருந்து போட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க, சரியா போயிடும், சரியா?
ஓகே.